எப்பா கோவிந்தா, போதும் போதும், பிள்ளை அழுதுகிட்டே இருக்கோம்ல. தண்ணி ரொம்ப ஊத்தாத. காலையிலே குளிச்சாத்தி தானே கூட்டு வந்திருப்பியே. கொஞ்சம் அந்த முடியெல்லாம் போற அளவுக்கு தண்ணி ஊத்துனா போதும்.
போதுமா தலைவர் எப்ப தண்ணி?
ஆமா ஆமா, போதும் போதும்.
ஆமா இழிச்ச வச்சு அந்த பையில தூக்கு அழுதுகிட்டே இருக்காம்ல, அவனை துணியை கலத்திட்டு நல்லா தொடச்சி எடுத்து அவனை கொஞ்சம் சமாதானப்படுத்து.
ஆ சரிக்கு.
அட இது என்ன இடம்? எல்லாம் உமா கொஞ்சம் இங்க ஓடியா, இங்க ஓடியா.
என்னெல்லாம் பெரிய பொண்ணு, என்னாச்சு என்னாச்சு?
அங்க பாரு, சோறு போடுற இடம்.
அட சுவாத்துக்கு செத்தவளோலா, நான் கூட என்னமோ எதன்னு பயந்தடிச்சு ஓடி இருந்தேன். ஆமா சரசு, நான் கூட வந்த இடத்துல ஏதோ ஆயிப்போச்சே நினைச்சு பயந்து போயிட்டேன். இவ்வளோ என்னன்னா சுவாறு பொடி இடத்துக்கு இப்படி ஆளா பறந்துட்டு நடந்திருக்காளுவ.
எக்க இனிமே நம்ம எப்ப சமைச்சு எப்ப சாப்பிடுறது? அங்க சாப்பாடு போடுறாவ. வெயிட் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா போடுவாவன்னு நினைக்க எல்லாம் அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவ. நம்மளும் போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோன்னா கண்டிப்பா சோறு கிடைக்கும், சாப்பிட்டுட்டு வந்துடலாம். போவுமா?
ஆமால பெரிய பொண்ணு, வா நம்மளும் போய் சீக்கிரம் போய் இடத்த பிடிப்போம். இடத்த பிடிச்சி உட்கார்ந்தாதான் சீக்கிரம் சாப்பாடு வரும். ஏன்னா என்ன சாமி கும்பிட கோயிலுக்குள்ள போகல, சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு எதுனாலும் பாத்துக்கிடலாம். இப்ப என்ன உங்க வயித்துல என்ன குறையா இருக்கு? வீட்டுல எல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்து தான் வந்திருப்பியே.
எக்க என்னதான் வீட்டில் சாப்பிட்டு இருந்தாலும் கோயில் சாப்பாடு மாதிரி வருமா?
அதுவும் லெச்சு ஐயா கோயில்ல உம்பாஞ்சோறு அண்ணன்னு சொல்லி தருவாவே, அது என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா? ஆமா, அதை நாங்கள் தின்னதே இல்லல்ல. ரொம்ப முழுக்காதீங்களா. வாங்க, அங்க இழுச்சு வச்சு மூணுக்கு மொட்டை அடிச்சாச்சு. நான் குளிச்சுக்கிட்டு இருக்காவ, அடுத்து நான் கோயிலுக்கு கூட்டு போவாவ. நம்மளும் சேர்ந்து வந்தோன்னா சேர்ந்து அது போய் போனோம். சும்மா அங்கங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. வாங்களா போவோம்.
எக்க இப்பதாக்க குளிக்காவ நேரம் ஆகும், கொஞ்சம் பொறுங்க. அக்கம் பக்கம்லாம் சுத்தி பாருங்க, இடம் எவ்வளோ அழகா இருக்கு. வீட்டுக்கு வீடு பாருங்க, தென்னை மரம் மாமரம் பலாமரம்னு எல்லாம் இருக்கு.
ஆமா, இப்படி அவளத்தையும் பார்க்கும்போது நம்ம ஊர்ல சுடுகாடு தான்.
எப்பப்பா என்ன வெயில், இங்கே தான் கொஞ்சம் நனலா இருக்கு. எப்ப சோனி எல்லாரும் இங்கே ஓடியாங்க.
எப்ப வழி விடுங்க வழி விடுங்க, வெயில் அடிச்சு கொளுத்துது. எம்மா அங்கனதான் கொஞ்சம் நிழல் இருக்குப்பா. ஆமா, இது என்னது? இதுவும் கோயில் தானா?
அம்மா கோயில் மாதிரி தான் தெரியுது, சாமி தானே? இதுவும் ஐயா சாமி தான் போல இருக்கு.
ஆமா, எத்தனை ஐயா கோயில், எல்லா இடமும் ஐயா கோயிலா இருந்தா எந்த சாமியை தான் கும்பிடுறது?
இப்ப சாமியை பத்தி சும்மா எதுவும் பேசாத, சாமி அப்புறம் உன் கண்ணை குத்திரும் பத்துக்க.
ஐயா நான் ஒண்ணுமே சொல்லலையே.
அங்க பாரேன், கண்ணாடியை தான் சாமியா வச்சிருக்காங்க.
ஆமா, அங்க உள்ளேயும் இப்படிதான் இருக்கும்னு நினைக்கேன். நானும் ஒரு தடவை வந்திருக்கேன், அப்ப பார்த்திருக்கேன். அம்மா சோனி, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க எல்லாம் கண்ணாடியை தான் சாமியா நினைச்சு கும்பிடுவாங்களாம். கண்ணாடிக்கு பின்னாடி விளக்க தான் பத்தி வச்சிருப்பாங்களாம். அந்த விளக்குல தெரியும்ல ஒளி வெளிச்சம், அந்த ஒளியை தான் சாமியா நினைச்சு கும்பிடுறாங்க. எங்க தாத்தா தான் எனக்கு சொன்னாங்க. ஓஹோ, அப்படியா கதை?
அம்மா பூ மாதிரி சொல்றது சரிதான், எங்க அப்பாவும் எனக்கு சொல்லியிருக்காவ, நான் தான் மறந்துட்டேன். இது மாதிரி தான் ஏதோ சொன்னாவ, இன்னும் என்னென்னமோ சொன்னாவ, நான் மறந்துட்டேன்.
நீ எல்லாத்தையும் மறந்துரு. இந்த பரிச்சை பேப்பர்ல படிச்சுட்டு எல்லாத்தையும் வாந்தி எடுத்து வைக்கும்போது மறந்துருவேன்னு சொல்லுவியே, அந்த மாதிரி அவளத்தையும் மறந்துட்டு திரி பைத்தியம்.
ஹலோ गाइस, இங்க என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிடலாமா? வாழ சதீஷ். What's happening here? இங்க மட்டும் தான் நிழல் இருக்கு, அதனால தான் நான் இங்க ஓடி வந்தேன்.
என்ன துரை இங்கிலீஷ் எல்லாம் பேசுறாரு?
அதெல்லாம் அப்படித்தான். இல்ல சதீஷ், வரும்போது என்னமோ அப்பா உன்னைய திட்டிக்கிட்டே வந்த மாதிரி இருந்தது. உன்னை படிக்க வைக்கிறதுக்கு பதிலா நாலு கழுதையை வாங்கி விட்டு மேய்க்க வைக்கலான்னு எதுக்கு? எடி சுவாடா புட்டி பூமாரி, வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும் என்ன? என் விஷயத்துல தலையிடக்கூடாது சொல்லிட்டேன் அம்மா. ஏதோ படிக்க சொல்லி ஒழுங்கா படிக்காத மாதிரி இல்ல தெரிஞ்சிச்சு, அதுக்கு தானே அப்பா சத்தம் போட்டாங்க. பூமாரி, ஒழுங்கா வாயை மூடிட்டு இருந்துரு, இல்லைன்னா அந்த கணத்துக்குள்ள தூக்கி போட்டுருவேன் பாத்துக்க. இங்க வந்ததே தப்பா போச்சு. நான் வெயில்ல நின்னு காஞ்சாலும் காஞ்சிக்கிடுறேன், எனக்கு நிழலே வேண்டாம். இல்ல இல்ல சதீஷ், கொஞ்சம் நில்லு. போயிட்டேனா இருக்கேன். அந்த வியானு பக்கத்துல மாங்காய் நிறைய அடக்கு பறிச்சு போட்டு கொண்டு போனோம் வாழைன்னு சொல்லணும்னு பார்த்தேன், அதுக்குள்ள போயிட்டான். சரி விடு, எப்படியோ கோயிலுக்கு போயிட்டு நம்ம சமைக்கிறதுக்கெல்லாம் ஏதாவது ரெடி பண்ணுவாங்கல்ல, அப்ப பாத்துக்கலாம்.
அம்மா சதீஷுக்கு என்ன கோபம் வருதம்மா?
அவன் அப்படிதான் மினுக்குவான் சந்தியா.
ஆமா பூமாரி, அங்க என்ன உன் தலைக்கு மேலே ஏதோ ஒரு நோட்டீஸ் மாதிரி தெரியுது, அது என்ன?
எது இதுவா?
ஆமா, அது என்னன்னு பாரு.
ஐயோ எனக்கு சரியா கண்ணு தெரிய மாட்டேங்க. இவ தள்ளு வச்சோட அப்படி நான் பாக்கேன்.
ஆமாம், இவ சோடாப்பட்டி இல்லை, இவளுக்கு நல்ல கண்ணு, இவளுக்கே நல்ல கண்ணு, இவ அவளை சொல்கிறா.
இந்த முத்திரி கிணத்தை பத்தி தான் போட்டிருக்குன்னு நினைக்கேன். ஆமா, ஐயாவின் காலத்து பக்தர்கள் பெருந்திரளாய் வந்து வணங்கி நலம் பெற்றனர். பொறுக்காத ஆதிக்க சாதியினர் பக்தர்கள் குளித்து குடித்து வணங்கும் முத்திரி கிணற்றில் கொடிய விஷமிட்டனர். ஐயாவிடம் செய்தி சொல்லப்பட்டது. ஐயமின்றி பயமின்றி நம்பிக்கையுடன் அனைவரும் குளித்து குடிக்கவும் சொன்னார். பக்தர்கள் பலர் குளித்து பதம் குடித்து வலம் வந்தனர். சிலர் மயங்கி விழுந்து விட்டனர். செய்தி ஐயாவிடம் சொல்லப்பட்டது. நம்பி ஒரு புத்தியாக குடித்தவர்களுக்கு விஷம் செயலற்று பலன்மிக்க பதமாக நலம் செய்தது. இரு புத்தியாய் ஐயமுடன் குடித்தவரே மயங்கி கிடந்தனர். ஒரே புத்தியாக முழு நம்பிக்கை கொண்ட மக்கள் பதம் கோதி மயங்கிய மக்கள் முகத்தில் தெளியுங்கள், உங்கள் நம்பிக்கை அவர்களை எழச் செய்துவிடும் என பணித்தார். மயக்கம் தெளிந்து அவர்களும் எழுந்தனர்.
ஆமா, ஐயா கோயிலில் இப்படிதான் பதம் அடிப்பாங்க. கொஞ்சம் நாம கட்டி தண்ணியில் போட்டு பதம் அடித்து அந்த தண்ணி கொஞ்சம் குடிக்க தருவாங்க, அதுதானோ?
ஆமா, அது மாதிரி தான் போல இருக்கு. இந்த கணத்தை அந்த மாதிரி முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா சாதியினரும் யூஸ் பண்ணலான்னு பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போ அந்த உயர் சாதியினர் வந்து பிரச்சனை பண்ணதுனால ஐயாவிட்ட போய் சொல்லியிருக்காங்க. ஐயா அப்படி பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதனால தான் அந்த கிணறு அவ்வளோ ஸ்பெஷல். அதை தான் இங்கே போட்டிருக்கு. எப்ப சோனி, இதை சதீஷை கூப்பிட்டு படிக்க சொல்லுவோமா? எப்படி படிக்கான்னு பார்ப்போமா? அவனை தான் வெறுப்பேத்தி ஓட விட்டுட்டியே, இனிமே எங்க அவன் வருவான்? கூப்பிட்டாலும் வரான்டான். நீ கூப்பிடுவே சோனி, வருவான். அவன்கிட்ட இதை படிக்க சொல்லுவோம், எப்படி படிக்கான்னு பார்ப்போம். எப்ப பூமாரி ரொம்ப பண்ணாத, அவன் என்ன தமிழ் படிக்க தெரியாதவனா? சரி விடு, அவன்கிட்ட அந்த மாம்பழம் பறிக்கிறதுக்கு கேட்கணும்ல, அதுக்காவது அவனை கூப்பிடு. ஆ, அதுக்கு வேணா கூப்பிடுறேன். இல்ல சதீஷு, இங்க வாயா. எதுக்கு?
வாழ சொல்றேன். இந்த வாரேன் இரு. என்ன எதுக்கு கூப்பிட்டியே? அது ஒண்ணும் இல்ல சதீஷ், நாங்க வந்து வியான ஒரு இடத்துல பார்க் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல வியானுக்கு மேல ஒரு பக்கத்துல ஒரு மரம், மாமரத்துல நிறைய மாம்பழம் கிடக்கல. நம்ம போகும்போது அவ்வளத்தையும் வியான்ல பறிச்சு போட்டுட்டு போயிடணும்னு. மாம்பழமா மாங்காயா? காயும் கிடக்கு, பழமும் கிடக்கு, எல்லாம் கிடக்கு, நிறைய கிடக்குல. வியானுக்கு மேல யாருன்னா அவ்வளத்தையும் அத்து போட்டு போயிடலாம். அதான் ஏறுறதுக்கு ஒரு ஆள் தேவை, அதுக்கு தான் உன்னையும் கூப்பிட்டோம். அப்படியா? அப்ப நான் வரேன். எப்படி நான் ரிட்டர்ன் வேன்ல தான் வரணும்னு பார்த்தேன். கார்ல செம்ம போரு. எங்க அப்பா உங்க அப்பா அப்புறம் இந்த செல்வான்னு எல்லாம் அப்படியே அமைதியா இருக்காவ. பாட்டு போட்டு கொஞ்சம் ஆடுவாவ, நம்மளும் ஆடலாம் ஜாலியா இருக்கும்னு பார்த்தா எல்லாம் அமைதியா கிடக்குதுவ. அந்த ரெண்டு வாண்டு தான் கொஞ்சம் கையை காலை அப்படியே அசைச்சிச்சுவ. அதனால அதுகளை பார்த்து பார்த்தா கொஞ்சம் டைமே போச்சு. இல்லைன்னா எனக்குலாம் செம்ம போரா இருந்துச்சு. வண்டி ஓவர்டேக் பண்ணி போய் அங்க என்னைய நிப்பாட்டி அந்த வண்டியில வேன்ல ஏத்தி விடுங்கன்னு கேட்டுடலாமான்னு இருந்தது. அந்த அளவுக்கு வெறுப்பா இருந்துச்சு தெரியுமா? அப்படியா? நாங்களும் நல்லா ஜாலியா ஆடிட்டு வந்தோமே. அதுக்கு தான் நானும் உங்க கூட வேன்ல வந்திருக்கலாம்னு அப்புறம் தான் ஃபீல் பண்ணேன். தெரியல, போகும்போது எல்லாரும் வேன்ல போயிருவோன்னே. நீ அதுக்கு முன்னாடி வேன்ல ஏறதுக்கு முன்னாடி அங்கே கோயிலுக்கு போயிட்டு நம்ம எல்லாம் கோயிலில் இருக்கும்போது நீ மட்டுமாவது உங்களுக்கு நான் வேன் இருக்க இடத்த காட்டி தரேன். அங்கே போய் அவ்வளோத்தையும் பறிச்சு போட்டுரு.
இப்போ அவன் மட்டும் எப்படி தனியாக போய் பறித்து போடுவான்? அவனுக்கு இடத்த காட்டி கொடுக்கணும். வேற நான் அவன் ஒத்தையில எப்படி எல்லாம் பண்ண முடியும்? நம்மளும் யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தால் தானே முடியும்.
சரி, எல்லாம் சாமி கும்பிட்டு கோயிலில் வெயிட் பண்ணுவாங்கல்ல, அப்போ நம்ம வேன்ல ஏதாவது மறந்து வச்சுட்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு ஓடி போய் வேனுக்கு போயிட்டு எல்லாத்தையும் அத்து போட்டு வச்சுட்டு வந்துருவோம். ஆமா, இது கூட நல்ல ஐடியா தான். தனியாக தான் விட மாட்டாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து எடுத்துட்டு வரோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போவோம். வேன்ல என்னத்தை விட்டுட்டு வந்ததா சொல்லணும்?
ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்டியா சந்தியான்னு சொல்ல வேண்டியது தான்.
எப்ப சும்மா என்னைய கோத்து விடாதீங்க. பே, நான் ஃபோனே எடுத்துட்டு வரல இன்னைக்கு. நேற்று நடந்த பிரச்சனையில இனிமேல் ஃபோனே கையில் தொடப்படாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால நம்ம கோயிலுக்கு தானே போகிறோம், வீட்டில் ஃபோனை போட்டு போயிடுவோம், எதுனாலும் வந்து பார்த்துக்கிடலான்னு நான் வீட்டிலே போட்டு வந்துட்டேன். அதனால் என்கிட்டலாம் ஃபோன் கிடையாது. சும்மா என் மேலே பழியப்படாதீங்க சொல்லிட்டேன்.
சரி விட்டு, என் ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிடுறேன்.
ஆ, அப்படி வேணா சொல்லிக்கிடுங்கப்பா.
ஏகப்பட்ட மாம்பழம் கிடக்கல சதீஷு. பக்கத்தில் இன்னொரு வீட்டில் பலா மரத்தில் நிறைய பலாக்காயும் இருக்குது. முடிஞ்சா அதையும் அத்து போட்டுருவோன்னே.
அப்ப இன்னைக்கு நமக்கு வேட்டை தானே சொல்லு.
ஆமல சதீஷு, நீ மட்டும் பார்த்துருக்கணும் அந்த மரத்தை. அப்பயே நீ மரத்தில் ஏறி அவ்வளோத்தையும் அத்து போட்டுருந்துருப்ப. வேற எங்களுக்கும் டைம் ஆயிடுச்சுன்னு தான் நாங்களும் ஓடி வந்துட்டோம். இல்லாட்டினா நாங்களே ஆளுக்கு ரெண்டாவது பறிச்சிருப்போம். கல்லை கொண்டு எரிஞ்சாவது.
கல்ல கொண்டு எரிஞ்சு யாரும் மண்டையை உடைச்சிடாதீங்க. அப்புறமா தூக்கி கொண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருவாங்க. பார்த்து கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும். நம்ம வேன் மேலே ஏறி பறிப்போம்.
ம் சரி.
நல்லா சாப்பிடியதுக்கு ஒரு இடம், துணி மாத்தியதுக்கு ஒரு இடம்னு நல்லா அழகா கட்டி விட்டுருக்கு பத்தியா? ஆமாக்கா, நானும் அதான் நினைச்சேன். இன்னும் கட்டி முடியலன்னு நினைச்சேன். பாதி இடம் தான் கட்டியிருக்கு. மீதி மறைவை யார் மறைப்பா? ஆம்பளை அலுவலுக்கு கட்டி விட்ட இடமா இருக்கும். அதனால இடுப்பு வரைக்கும் மறைச்சா போதும்னு அப்படி கட்டி விட்டுருப்பானுவ. அவ்வளவும் பாரு, குளிச்சுட்டு இந்த காவி வெட்டியும் ஒரு துண்டும் தலையில தானே கட்டுதுவே.
மேலே தோலுக்கு தான் ஒன்றும் போடுறது இல்லையே, மேலே சட்டை தான் போடக்கூடாதுல்ல, அதனால ஆம்பளையாளுக்கு கட்டி விட்டதா இருக்கும். ஆ, நீ சொல்றது கரெக்ட் சரசு.
அடாடா, அவ்வளவோ வில்லேஜ் விஞ்ஞானிங்களா இருக்குதுங்களே.
ஆனா ஒண்ணுல பெரிய பொண்ணு, எனக்கு இந்த இடம் நல்லா பிடிச்சிருக்குதுல. எனக்கும் தான் லட்சு, வீட்டில் என்ன சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், வேலை செய்யணும், இங்கே அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கேன். கோயில் வாசல்லே உட்கார்ந்துட்டா போதும், கொஞ்சம் கலெக்ஷன் கிடைக்கும், சாப்பாடு வாசியில போடுவாவ, சாப்பிட்டுக்கிடலாம், அப்படியே சுத்தி சுத்தி வரலாம், நல்லா இருக்கும் போல இருக்குடே.
இப்பயும் நீ ஊருக்குள்ள அதானே பண்ணிக்கிட்டு இருக்க? என்னமோ புதுசாக இனிமே தான் பிச்சை எடுக்க போகிற மாதிரி வீடு வீடாக பறக்குதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
இனிமே அவ்வளோதானங்க, கோயிலுக்கு போக வேண்டியது தானே?
ஆமா பத்திராளி, எல்லாரையும் கூப்பிடு போ.
ஆ எல்லாம் லட்சுமி சரசு பெரிய பொண்ணு, என் பிள்ளைகள எல்லாம் வாங்க. என்ன இனிமே கோயிலுக்கு போல எல்லாரும் வாங்க, மொட்டை அடிச்சு குளிச்சாச்சு. ஆமா எல்லாரும் வாங்க, கோயிலுக்கு போவோம். ஆ இந்த வாரம்க்கா. எல்லாம் ஓடியாங்க, கோயிலுக்கு போகணுமா?
ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா, ஆடிவா ஐயா நட.
ஐயா என் குடும்பத்தை காப்பாத்தியா. அட எவன்டா அது இந்த நேரத்துல போன் அடிக்கிறது? நைஸா போயிருவோம், இல்லாட்டி நம்ம திட்டி போடுவா. இந்த பையன் உள்ள இப்ப எங்க தனியா போகுது? இந்த போனை ஒண்ணு வச்சுக்கிட்டு இவ்வளோ பண்ணி அட்டகாசம் தாங்க முடியல. இந்த வாரேன் போனை அப்படிங்கும் போது அடுப்புக்குள்ள போட்டு எரிச்சாதான் சரி வரும். சாமியை கும்பிட்டுக்கிட்டோம், அதுக்கப்புறம் இங்கிருந்து போகும்போது கடலுக்குள்ள பிடிங்கினாலும் அந்த போனதுக்கு எரிஞ்சிட்டு போறேனா இல்லையான்னு வருது.
வாங்க உள்ள போய் 2-3 சுத்தி சுத்தி கும்பிட்டுட்டு வந்துருவோம். ஆமா எல்லாரும் வாங்க.
அட எருமை, எதுக்கு இப்ப ஃபோன் பண்ண?
அட என்ன நீ போன் எடுத்ததும் என்ன எப்படி இருக்க நல்லா இருக்கியான்னு கேப்பேன்னு பார்த்தா எதுக்கு போன் பண்ணேன்னு கேட்க? ஏன் வாயாடி, நான் உனக்கு போன் பண்ணக்கூடாதா?
அட அதுக்குள்ள எருமை, நான் இங்க கோயில்ல இருக்கேன், அதான் அப்படி கேட்டேன்.
என்னது கோயில்ல இருக்கியா? இப்போ மதியமா? ஒண்ணு காலையில பூஜை பண்ணுவாங்க, இல்லைன்னா ஈவினிங் பூஜை பண்ணுவாங்க. மதியம் எந்த கோயில்ல பூஜை பண்றாங்க?
அட நான் வந்திருக்கிறது சாமி தோப்பு ஐயா கோயிலுக்கு. சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அந்த நேரத்துல ஃபோன் வந்ததான் திப்பு திப்புன்னு வெளியே ஓடி வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் சத்தம் போட்டேன். சரி கொஞ்சம் கழிச்சு பேசட்டுமா? இப்போ சாமி கும்பிடாம இங்க நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கதா பார்த்தா எங்க அம்மா தோலை உரிச்சு விடுவா.
ஏய் ஒரு நிமிஷம், அங்க எதுக்கு போனீங்க?
அங்க எதுக்கு போனீங்கன்னா சாமி கும்பிடதான்.
அது எனக்கு தெரியுது. யாரெல்லாம் போனீங்க, எப்படி போனீங்க என்னன்னு கேட்கேன். திடீர் பிளானா இல்ல முன்னாடியே பிளான் பண்ணி போனீங்களா? ஏதாவது பிளான் இருந்தா எங்களுக்கும் சொல்லிருக்கலாம்ல, நாங்களும் வந்திருப்போம்ல, அதுக்கு தான் கேட்கேன்.
அதுவா, அது எங்க ஊர்ல ஒருத்தவங்க பையனுக்கு மொட்டை போட்டாங்க, அதுக்காண்டி வேன்ல கூப்பிட்டு வந்தாங்க எல்லாரையும். அதனால எல்லாம் ஃபேமிலியா நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸா எல்லாரும் வந்திருக்கோம். அதுல எங்க உன்னைய கூப்பிட்டு வர்றது?
அப்படியா, சரி சரி, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. கன்னியாகுமரி எல்லாம் பக்கம் தானே, அப்படியே போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவியா அப்படிதானே?
என்ன பண்றாவளோ தெரியல. மொட்டை அடிச்சுட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புவாங்களா இருக்கும். வேற என்ன பிளான் என்னன்னு தெரியல.
இதுக்குதான் என்னையும் கூட்டு போயிருக்கணுங்கிறது. நான் வந்திருந்தா கூட்டு போயிருப்போம்ல உன்னைய.
ரொம்ப தான். எங்க அம்மா இப்ப வந்தானா செருப்பாலே அடிப்பா. ஒழுங்கு மரியாதையா போனை வை, நான் போய் சாமி கும்பிட போறேன். வைக்கிறேன், பாய் பாய் பாய்.
இங்க இருக்க பிரச்சனை தெரியாம இவன் வேற சும்மா போன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அம்மா பார்த்தனா கடுப்பாயிருவான். சரி நம்மளும் போய் சாமி கும்பிட போயிருவோம். எப்ப சோனி அம்மா கூப்பிடுறா வருவியா? அதுக்குள்ள உன்னை அனுப்பிட்டாளாக்கும். ஆமா, யார் ஃபோன்ல? சஞ்சய் தான் ஃபோன் பண்ணான். ஒருவேளை சரண் என் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துருப்பானோ? ஃபோன் வரலன்னா தான் சோனிக்கு சஞ்சய் மூலமாக ஃபோன் பண்ணியிருப்பானா இருக்குமோ? என்ன நீ வாட்ட கேட்டு பார்ப்போமா? என்னவே யோசிச்சுக்கிட்டு இருக்கா? வா போவோம். ஆ போவோம் போவோம். அம்மா சஞ்சய் எதுக்கு ஃபோன் பண்ணான்? அவன் சும்மா ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு பண்ணான். நான் அப்புறம் பேசுறேன், இங்கே கோயிலுக்கு வந்திருக்கேன் வைக்கேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். என்னத்துக்கு ஃபோன் பண்ணான்னு தெரில. சரி வா நம்ம உள்ள போவோம். கோயிலுக்கு வந்ததும் சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் மனசு கொஞ்சம் அமைதியா இருக்கு பத்துக்க. ஆமா அந்த கோயிலும் நல்லா அமைதியா தானே இருக்கு, நல்லா இருக்கு பத்துக்க இடம். ஆமா வாங்க அப்படி கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போவோம். எல்லாரும் நாங்களும் உட்கார்ந்துருக்காவளவா, நம்மளும் போவோம். ஆமா வாங்க. எல்லாம் சீக்கிரம் ஓடியாங்க, காலி சுடுது. ஒரு ரவுண்டு சுத்தி பார்த்துட்டு வந்துருவோம் கோயில. ஆமா எதுக்கு இந்த ரெண்டு இந்த ஓட்டம் ஓடுது?
ஆமா அடுத்து சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்கன்னு பத்துவாவில்ல, அதான் அதுக்கு முன்னாடி கோயிலை சுற்றி பார்க்கலான்னு போறாவ போல இருக்கு. வா நம்மளும் அவைய பின்னாடி வேகமாக போவோம்.
ஏலா அவசரப்படக்கூடாது. கோயிலுக்கு வந்தா பொறுமையா எல்லா இடமும் இருந்து வாங்கி சுத்தி பார்த்துட்டு வரணும். அறக்க பறக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது அது என்ன பழக்கங்க?
எல்லாம் இனிமேல் சாப்பாடு செய்யணும்ல, ஏதாவது ஒரு இடம் பார்த்து அங்கே போய் சாப்பாடு செய்வாவளா இருக்கும். அதுக்கு தான் வேகமாக போறாவன்னு நினைக்கேன். வாழா குந்தாணி, இதுக்கடுத்தாலும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாம்மா.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த கோயிலுக்கு தான் நயன்தாரா விக்னேஷ் சிவன்லாம் மூக்குத்தி அம்மன் படம் எடுக்கும் போது இங்க வந்து சாமி கும்பிட்டுருக்காங்களாம். அதுவும் அந்த மூக்குத்தி அம்மன் படம் எடுக்கிறதுக்காண்டி நயன்தாரா விரதெல்லாம் இருக்கிறதுக்காண்டி இங்க வந்தாங்களாம். எப்ப இவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க பே. இவன் ஏதாவது நம்ம கிட்ட பேய் கதை சொல்லிக்கிட்டு இருப்பான். எப்ப சோடா புட்டி, நான் சொல்றது உண்மைதான். நீ வேணா யூடியூப்ல போட்டு செக் பண்ணு, நான் நியூஸ்ல பார்த்தேன். சரி வந்துட்டு போட்டே, அதுக்கு இப்ப நாங்க என்ன பண்ணணுங்க? இல்லதான் சொன்னேன். பாவம் சதீஷ் மூஞ்சே மாறிட்டு ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஏதாவது சொல்லலான்னு பார்த்தா அதையும் பூ மாதிரி வாயடைக்க வச்சுட்டான். இப்ப நீயே சொல்லுவ, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதையும் எப்பயோ வந்துட்டு போனாவ அந்த படமே எடுத்து முடிஞ்சு எவ்வளவு வருஷம் ஆயிட்டு, என்னமோ இப்பதான் வந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்க ஏன் நிக்கவ நம்ம பாக்கிறதுக்கு இப்போ சரியான இருக்கு. எதை சொல்லணும் எதை சொல்ல கூடாதுன்னு ஒரு விவஸ்தையே இருக்காது. இப்படி சொல்லி சொல்லியே மட்டம் தட்டியே நம்மள டம்மி பீஸ் ஆக்கிடுவாம்மா. அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன். நீ மட்டும் வீட்ல என்ன எப்படி பண்ணல? எத்தனை தடவை என்னைய நோஸ் கட் பண்ணி விடுவ? வீட்ல வச்சு என்னைய பேச விடுவியா உங்க அம்மா கிட்ட? உங்க அம்மையை நீ மினுக்குவியல்ல? சரி சரி அதெல்லாம் விடுங்க. அம்மா வேன் எங்க நிக்கு? எங்கேயும் மாம்பழம் கிடக்கு, நீ எல்லாம் வாங்க, அதை பறிக்க போவோம். ஐயா ஆமா, அதுக்குள்ள அதை மறந்துட்டோம் பத்தியா? வாங்க நம்ம போவோம். அதுக்கு முன்னாடி எங்க அம்மாட்ட பர்மிஷன் வாங்கணுமே. வேனுக்கு போறதுக்கு ஏதாவது ரீசன் சொல்ல. இந்த அங்கதான் உங்க அப்பா நிக்காவ, சொல்லிட்டு ஓடியா, நம்ம போவோம். ஆ சரி அப்ப இரு, நான் தான் சொல்லிட்டு வரேன். இப்ப கொஞ்சம் இருங்க, இந்த வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம் எல்லாரும் போகிறோம்னு சொல்லு. அப்பதான் யாராவது கேட்டானா எல்லா பிள்ளைகளும் வேனுக்கு போயிருக்குன்னு சொல்லுவாவ. வேற நம்மளை கண்ணு தேடி வேற சத்தம் போட போறாங்க.
ஆ சரி சரி.